Hello hi friends, எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. ஏதோ உங்கள் சப்போர்ட்லாம் நான் வீடியோ வரிசையாக போட்டுட்டு இருக்கேன். ஒவ்வொரு வீடியோவே உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேன் ஃபுல்லாகவே. இப்போ வந்து இன்னொன்று நம்ம வந்து வீட்டிலே எப்படி chocolate செய்கிறது ரொம்ப ஈஸியாக, அதை பற்றின வீடியோ தான் இது ஃபுல்லாகவே. உங்களுக்கு ரொம்ப சிம்பிள், ஒரு 10 நிமிஷம் செஞ்சிடலாம் chocolate வந்து உங்களுக்கு. நம்ம இந்த பொள்ளாச்சி போனோம்ல, அங்கே வாங்கிட்டு வந்தோம் இந்த காய் வந்து கொக்கோ காயின்பாங்க வந்து. பார்த்திங்கன்னா வாங்கும்போது ஒரு பச்சை கலர் இருந்துச்சு,
இன்னொன்று பாருங்க,
வாங்கும்போது எல்லோ கலர் இருந்துச்சு இந்த காய் வந்து. ஃபஸ்ட்டு வந்து பச்சை கலர் ஒரு காய், அதுக்கப்புறம் எல்லோவாக மாறும், அதுக்கப்புறம் இந்த கலர் வந்துடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இது வந்து பொள்ளாச்சி நிறைய இடத்துல கிடைக்கிது வந்து, வீட்லேயுமே நிறைய இடத்துல வளர்க்குறாங்க வந்து. இப்போ எல்லாம் வந்து ஒரு காய், இந்த காய் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கலாம். சில இடத்துல வந்து ஃப்ரீயாக தராங்க காய் வந்து. அதனால் ரொம்ப ரேரு. உங்களுக்கு தெரிஞ்சவங்க வச்சுருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம் போய்ட்டு. இதுக்குள்ளே வந்து ஒரு வந்து சீடு இருக்கும் உள்ளே வந்து, விதைன்பாங்கள அது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதை எடுத்து தான் நம்ம chocolate செய்ய போகிறது வந்து. ரொம்ப ஈஸி தான், நம்ம வீட்டிலேயே ரொம்ப சூப்பராக செய்யலாம். நம்ம பிள்ளைங்கள்லாம் ஜாலியாக கொடுக்கலாம், நம்பி கொடுக்கலாம் chocolate. நல்லா நல்லா நிறையா சாப்பிடுவாங்க chocolate. இப்போ பாருங்கள், பிஸ்கட் சாப்பிட்டுட்டு குட்டி ஜாலியாக.
கள்ள மிட்டாய் டீச்சர்.
மேலே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 பழம் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து ஒரு 4 பழம் தான் கையில் இருக்குது. ஏற்கனவே ஒன்று எடுத்து செஞ்சு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல், சரிங்களா? சரிங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பழம் வந்து நல்லா காஞ்சிடணும் உங்களுக்கு. காஞ்ச உடனே
குட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குட்டி
பாப்பாவுக்கு வந்து குட்டி இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பழம் வந்து நல்லா காஞ்சிட்டா நடுவில் வந்து கட் பண்ணணும். அந்த பழத்தை வந்து கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணால் போதும் நம்ம அப்படியே.
போதும். போதும். இது ஃபுல்லாக இல்லை, ஃபுல்லாக இது பண்ணிடுங்க லைட்டாக.
சரி, இப்போ எப்படி கட் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிடணும் அப்படியே.
ம்.
இது நான் வந்து சின்ன கத்தியாக தான் இருக்குது, பெரிய கத்தியாக இருந்தால் ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
என்ன?
அது இந்த இடத்துல வச்சு கட் பண்ணணும் டேபிளில். அதை விட்டு நம்ம அதில் கட் பண்ண போகிறோங்க, அதான் தப்பு. கட் பண்ணிச்சு பாருங்கள், அவ்வளோ ரொம்ப ஈஸி. இது உள்ளே பாருங்கள், ஒன்றுமே இல்லை. திறந்தோன்னு லைட்டாக ஸ்மெல் வருது உங்களுக்கு. இது வந்துருச்சு பாருங்கள். என்ன பண்ணணும், இந்த பாருங்கள் எப்படி இருக்கும் சீட்லாம் வந்து வழுக்குது அப்படியே, நல்லா ஸ்மெல் அடிக்குதுங்க உங்களுக்கு. நல்லா வாசனையாக இருக்குது, ஒரு விதமான வாசனை இருக்குது. அது என்ன வாசனை எனக்கு தெரியல. எல்லாத்தையும் எடுத்துடணும், இந்த சீடெல்லாம் எடுத்துடணும் ஃபஸ்ட்டு.
அப்ப அவ்வளோதான் இருப்பா.
இருக்குப்பா, கொலா கொலன்னு இருக்கு அப்படியே. நீ சாப்பிடுவியா?
இப்படிதான்
இந்த சாப்பிடு, இந்த சாப்பிடு. பிடிக்காது உனக்கு. இப்போ இதை chocolate செஞ்சு கொடுத்தாலும் பிடிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
அடிச்சு கொடுத்தா எனக்கு பிடிச்சிச்சு.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இது தூக்கி விட்டே வேண்டாம் அப்படியே. அடுத்தது இந்த 3 காய் இருக்கு பாருங்க. இதையுமே நம்ம வந்து ஒன்று ஒன்றா
பேபி, எனக்கு பேபி தான்.
உனக்கு பாப்பாவுக்கு சின்ன காய் வேணுமா, இதையுமே நம்ம ஒன்று ஒன்றா கட் பண்ணி செய்வோம் சரிங்களா. இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 சீடு இருக்குது வந்து 20 25 இருக்கும் உங்களுக்கு சீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லேயர் chocolate செய்யலாம் வந்து நம்ம.
ரெண்டு பேபி வேணும் எனக்கு.
இப்போதைக்கு நம்ம இது ஒன்றை மட்டும் கட் பண்ணிவிட்டு செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சரிங்களா. இது நம்ம அப்படியே சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பாருங்கள், நம்ம வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, லேட் ஆகிடுச்சு காயெல்லாம் வாங்கிட்டு வந்து. இங்கே அப்படியே பாருங்கள், கிட்ட வாங்க அப்படியே இந்த மாதிரி பிளாக்காக தெரியுது பாருங்கள். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க, கொஞ்சம் வீணாக போச்சுன்னு அர்த்தம் உங்களுக்கு. இது மாதிரி
அப்ப இதை கழுவணும்.
வேணாம், வேணாம், தூக்கி போட்டுருவோம் அதை சரியா. இது மாதிரி இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி உள்ளதெல்லாம் அவ்வளோ இந்த சீட்ஸ்லாம் அழகாக தனியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 4-5 வாஷ் பண்ணணும் நம்ம வந்து. இதுலேயும் பாருங்கள் கருப்பாக இருக்குது, நிறம் என்னன்னு தெரியல, லைட்டாக கருப்பாக இருக்குது. எதுக்கும் தள்ளி வச்சுப்போம், ஒதுக்கி வச்சுருவோம் அதெல்லாம் சரிங்களா.
அம்மா.
இங்கே பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இதெல்லாம் வேஸ்ட்டு, கொஞ்சம் அப்படியே இந்த இதிலே போட்டுருவோம் எல்லாத்தையுமே. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி நம்ம, ஏன்னா நமக்கு வந்ததுல டைம் கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு, அதனால் வந்து இது செய்ய முடியல. இப்போ ஒரு இதுவே கொஞ்சம் வந்து இதுவே நிறைய தேறி இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வாஷ் பண்ணணும் அப்படியே சரிங்களா. நம்ம தட்டில் போட்டிருக்கோம்ல, எல்லாத்தையும் எடுத்து வந்து அழகாக நம்ம கிச்சன் சிங்கிட்ட வச்சு எல்லாத்தையும் இந்த மாதிரி பாத்திரத்துக்கு மாற்றிடணும் ஃபஸ்ட்டு. நம்ம மாற்றிட்டு அப்படியே டேப்பை திறந்து விட்டு நம்ம கையையும் கழுவிங்க ஃபஸ்ட்டு. பாருங்கள், நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கழுவணும். அதை வந்து உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தம் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது உங்களுக்கு. இது வந்து நீங்கள் ஒரு தடவை பண்ணக்கூடாது, ஒரு 6-7 தடவை பண்ணணும், சுத்தம் பண்ணணும் உங்களுக்கு சரிங்களா. ஒரு 6-7 தடவை சுத்தம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ப்ராசஸ் நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ தான் அது மேலே உள்ள அழுக்கெல்லாம் உங்களுக்கு போகும் கொஞ்சம். அந்த இதெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் போகும் உங்களுக்கு. பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும், அதெல்லாம் அப்போ தான் போகும் உங்களுக்கு. நம்ம வீட்டில் அந்த குடம்லாம் சுத்தம் பண்ணுறோம்ல, அது மாதிரி தான். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடல்லாம் வாங்கிட்டு வந்து நானே சுத்தம் பண்ணி சூப்பராக செய்வேன் பார்த்தீங்கன்னா. அவ்வளோ சுத்தமாக இருக்கும் நான் செய்கிற குடல் பார்த்தீங்கன்னா. இந்த உப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி நல்லா சுத்தம் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா குடலை வந்து. அதாவது நல்லா சுத்தம் பண்ணியாச்சுங்க. அந்த சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு 3 டேஸு இது மாதிரி ஓப்பனாக வெயிலில் காய வைக்கணும்.
காய வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ப்ராசஸே இருக்குது உங்களுக்கு வந்து. இதே வந்து ஊட்டி கொடைக்கானலாம் அந்த வெயில் இருக்காது, அங்கெல்லாம் ரோஸ்டர் மிஷின் பெருசாக வச்சுருப்பாங்க, அதில் போட்டு அப்படியே ஹீட் பண்ணி காய வச்சுருவாங்க உங்களுக்கு. இது வந்து இந்த மாதிரி காயணும். அது வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும். கொஞ்சம் நிறையா செஞ்சோம்னா நம்ம வந்து மிஷின் வாங்கி செய்யலாம். நம்ம வீட்டுக்காக செய்கிறோம், அதனால் வந்து கொஞ்சோண்டு தான் செய்கிறோம். அதனால் வந்து ஓப்பன் ஸ்பேஸில் நல்லா வெயிலில் காய வைக்கணும். ஒரு 3 டேஸ் காயணும், நல்லா காயணும் உங்களுக்கு. 3 நாள் கிட்டத்தட்ட காய வச்சாச்சுங்க, நல்லா காஞ்சிருச்சு. இது என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து இந்த எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்கணும் கொஞ்சம் நேரம். இப்போ அடுப்பெல்லாம் ஆன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அப்பா உப்புன்னு இவ்வளோ வேகமாக எரியுது. லைட்டாக ஸ்லோ பண்ணி போங்க. இப்போ அப்படியே அந்த இது அடுப்பில் போட்டாச்சுங்க, எண்ணெய் சட்டியில் போட்டாச்சு. அப்படியே ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா 1 நிமிஷம் லைட்டாக சூடு பண்ணால் போதுங்க உங்களுக்கு. லைட்டாக அந்த மேலே உள்ள தோலெல்லாம் கொஞ்சம் உரியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. அவ்வளோ 2 மினிட்ஸ் ஆச்சு. ஏப்பா நம்ம சமைச்சு பழக்கம் இல்லையா? அப்படியே எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு இந்த தோலை வந்து கையால் உரிக்கணும் அப்படியே நம்ம. ஒன்றும் பெரிய விஷயமா கிடையாது. இங்கே பாருங்க, வந்துருச்சு பாருங்க. அப்படியே இந்த கருப்பு கலர் பாருங்க, இதான் chocolate. ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம் பாருங்க. கொடுங்க, இந்த உரிச்ச கருப்பு கலர் இருக்கு பாருங்க, இதான் chocolate. தனியாக எடுத்து வச்சுருவோம் நம்ம அப்படியே எல்லாத்தையுமே. எல்லாம் அப்படியே உரிச்சாச்சுங்க கொஞ்சம் கொஞ்சமாக உரிச்சு பாருங்க. தனியாக வந்து யானத்தில் வச்சுருங்க அப்படியே எல்லாத்தையுமே. இப்போ என்ன பண்ணணும்னா மிக்சி எடுத்துங்க. அழகாக அந்த இடத்துல மிக்சி இருக்கு பாருங்க, சின்ன மிக்சி போதும் நமக்கு. ஏன்னா சின்னதாக கம்மியான செய்கிறோம் ஃபஸ்ட்டு நம்ம. அதில் வந்து எல்லாத்தையும் கொட்டிடுங்க கீழே அப்படியே உள்ளே கொட்டிட்டு அழகாக நாட்டு சர்க்கரை எடுத்துங்க. நாட்டு சர்க்கரை அப்படிலாம் சுகர் யூஸ் பண்ணிக்க. நம்ம வீட்டில் வந்து ஃபுல்லாக நாட்டு சர்க்கரை தான். 1 2 3, இன்னும் கொஞ்சம் சேர்த்துப்போம். 3 கரண்டி போட்டால் போதும்னு நினச்சேன், சேர்த்துப்போம். சுகர் இந்த நாட்டு சர்க்கரை நிறைய சேர்த்தோம்னா நம்ம இனிப்பு கொஞ்சம் கூட இருக்கும், நல்லா இனிக்கும் அப்போ தான். ஆனால் சும்மாவே நாட்டு சர்க்கரை சாப்பிடுவோம், இப்போ chocolate வேறு போடுறோமா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே நமக்கு மூடியை போட்டுட்டு அப்போ அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க எப்படி நல்லா டார்க்காக வந்துருக்கு பார்த்தீங்களா. லைட்டாக எடுத்து நம்ம டேஸ்ட் பார்க்கலாங்க. இது எடுத்து நல்லா இருக்குங்க. எவ்வளோ எவ்வளோ சர்க்கரை சேர்க்குறீங்களோ, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை சேர்க்குறீங்களோ அவ்வளோ இனிக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே. அடுத்தது இந்த பட்டர் எடுக்கணும். அழகாக பட்டர் எடுத்து ஒரு ஸ்பூன் பட்டரு அழகாக எண்ணெய் சட்டியில் போட்டு அது மெல்ட் ஆகிடும் பாருங்க. ஹீட்டாக அப்படி மெல்ட் ஆகிடும் அது. இந்த கொக்கோவுக்கு இது பவுட்ரு இருக்குல்லங்க, இதை வச்சு நம்ம வந்து கேக்கும் செய்யலாம், ஐஸ்கிரீம் செய்யலாம், அது மாதிரி 2-3 ஐட்டம் செய்யலாம் வந்து. அதெல்லாம் ஃப்யூச்சரில் வந்து வாய்ப்பு இருந்துச்சுன்னா வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? அடுத்தது வந்து இதை அப்படியே இப்படி விட்டு எடுக்கணும் போல இருக்குங்க. நம்ம தப்பாக எடுத்துட்டோம் முன்னாடி. ஐயோ, இதை அப்படியே நம்ம இப்படி விட்டு எடுக்கணுங்க. முன்னாடி தப்பாக எடுத்துட்டோம், இப்போ கொஞ்சம் கரெக்டாக எடுக்கிறோம். எடுத்து அப்படியே இதில் ஊற்றணும். பட்டரை ஊற்றியாச்சா? ஊற்றிட்டு அடுத்த பாலுங்க. பால் வந்து கொஞ்சமாக சேர்த்துங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இப்போ வந்து அரை டம்ளர் இருக்குது, இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துங்க. பாலை வந்து அப்படியே கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்படியே மிக்சியில் போட்டு கொஞ்சம் அடிப்போம். ஃபஸ்ட்டு சும்மா ஒரு ரவுண்டு லைட்டாக அடித்தா போதும். நம்ம லைட்டாக குழம்புலாம் வந்துச்சு பாருங்க. அப்படியே ஸ்பூன் வேணுமா அதுக்கு? இந்த பட்டர் ஸ்பூன் எடுத்து போனோம். நம்ம கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இப்போ திக்காக தாங்க இருக்குங்க பாருங்கள், திக்காக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே நம்ம மிக்சி ஜார்லேயே வச்சுருக்கோங்க. நல்லா அந்த குழம்புலாம் வந்துச்சு பாருங்கள். என்னென்னா திருப்பி கொஞ்சம் வந்து பட்டர் ஆட் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி பட்டர் ஆட் பண்ணிட்டேன் கொஞ்சம். அதேமாதிரி நாட்டு சக்கரை வந்து நிறைய ஆட் பண்ணிக்கிங்க கொஞ்சம், அப்போ தான் இனிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஃபைனலாக இது வாங்கிக்கணும். இதுதான் இந்த சாக்லேட்டு மோல்டிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. இது வந்து வெளியில் எங்கேயுமே கிடைக்கல. எங்கள் ஊர் கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல. ஆன்லைனில் தான் போட்டு ஆர்டர் பண்ணது. அதனால லேட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அப்படியே அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணுங்க. பாருங்க பாருங்க, இப்படி அழகாக பொறுமையாக ஒன்று ஒன்றா வச்சுருங்க. நம்மள்ட்ட உள்ள சாக்லேட்டு அப்படியே லிக்விடாக மாறிச்சுல உங்களுக்கு எல்லாத்தையுமே இது உள்ளே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கொஞ்சம் கடைசியாக அப்படியே தூக்கி இப்படி ஒன்று ஷேக் பண்ணிங்கன்னு வச்சுங்க. அப்போ தான் நல்லா ஏர் கேப் இல்லாமல் இறங்கும் எல்லாமே உங்களுக்கு உள்ளே. பாருங்க, இப்படி இப்படி இப்போ லைட்டாக கேப் விழுது பாருங்கள். அதெல்லாம் அப்படியே ஃபில் பண்ணிக்கிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே நம்ம எல்லாத்தையுமே இதில் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டுக்கலாம் அதில், சரிங்களா? இங்கே பாருங்கள், அப்படியே அழகாக வந்துருச்சு பாருங்கள். அதை அப்படியே நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் உள்ளே வச்சுருவோம். உள்ளே வச்சாச்சு. உள்ளே வச்சுட்டு கதவை சாத்திட்டு காலையில் எழுந்துச்சி சாப்பிடுவோம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலைல பார்ப்போம். எடுத்தாச்சு எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சா பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு எல்லாம் பக்காவா பாருங்க, அழகாக வருது. வாவ் வா வாவ், செம்மையாக வருது.
இந்த
ஏய் நவுறா.
கத்தாதீங்க கத்தாதீங்க கத்தாதீங்க.
நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஏப்பாடே
chocolate ரெடி ஆயிடுச்சு.
பாதி பாதி இப்போதைக்கு பாதி மட்டும் கட் பண்ணுவோம், சரிங்களா? இது மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரொம்ப ஈஸிங்க chocolate செய்யறது, செம்ம ஈஸி. பாருங்க ரெடி ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எங்கள் வீட்டு chocolate, homemade chocolate. உங்களுக்கு நான் உங்களுக்கு ஆகட்டுங்க. நல்லா இருக்கா? ம், நம்மளும் சாப்பிடுவோம். நம்ம சாப்பிடவே இல்லை பார்த்தீங்களா, செஞ்ச ஆள் சாப்பிடல. ம், செம்மையாக இருக்குங்க அப்படி chocolate. கண்டிப்பாக சூப்பராக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில், ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் திக்காக போட்டுட்டோம். திக்காக போட்டு வச்சு அது வந்து கட்டியாக லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு.
டெய்லிக்கும் செய்வோம் chocolate, டெய்லிக்கும் செய்வோம் chocolate.
ம், சரி சாப்பிடுங்க.
ஜாலியா இருக்கு.
அதேமாதிரி chocolate பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செய்யும்போது கெட்டியாக போயிடுச்சு, ரொம்ப கெட்டியாக செஞ்ச வச்சு இது ஃப்ரீஸ் ஆகி வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா. என்ன பண்ணால் ஒரு 10 to 15 minutes வந்து மிக்சிலே அரைக்கணும். நல்லா மிக்சியில் அரைச்சா தான் உங்களுக்கு தண்ணியாகும். தண்ணியானதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இந்த மோல்டிங் வெளியில் வாங்கி இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா தான் சீக்கிரம் வந்து 3 hours 4 ஹவர்ஸில் கட்டியாக வந்துடும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம். செமையாக இருக்கும் உண்மையிலே, ரொம்ப ஈஸி. சுகர் வேணால் சேர்த்துங்க. நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்தோம். சுகர் சேர்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்து. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், சூப்பராக சாப்பிட சாப்பிட பிடிக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு 15 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம் நம்ம, சரிங்களா?
இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Okay friends, bye.